வணக்கம் பத்திரிகை துறை நண்பர்களுக்கு. அதாவது நேற்று கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் மூன்று முறை தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நேற்று வந்து க கன்னியாகுமரி மாவட்டத்தில் கழக தொண்டர்களோட ஒரு ஆலோசனை கூட்டம் பீடிப்பிள்ளை கல்யாண மண்டபத்தில் வச்சு நடைபெற்றது. அதற்கு வந்தாங்க தொண்டர்கள். விருப்பப்பட்டு வழிநெடுகிலும் கழக கொடிகளை ஏற்றி அண்ணனை வரவேற்றாங்க. அதை வந்து பொறுக்க முடியாமல், அதாவது தொண்டர்கள் கொடி பிடிக்கிறதுக்கு தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே அந்த கொடியை உருவாக்கி கொடுத்தாரு, கட்சியை உருவாக்கி கொடுத்தாரு. அதை வந்து பொறுக்க முடியாமல் சில வியாபாரிகளாக உள்ள இந்த கட்சிக்குள்ளே வந்தவங்க, அதாவது பத்து கட்சி மாறினவனெல்லாம் உள்ளே வந்து உட்கார்ந்துட்டு அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் வந்த டைமில் கொடியை கட்டிட்டாங்க, அதனால் அவர் பேரில் ஒரு வழக்கு போடுறோம், கிரிமினல் வழக்கு தொடுறோம் ஆங்கிறத போட்டு இன்னைக்கு பத்திரிகையில் அண்ணன் ஓபிஎஸ் அண்ணனுடைய பேரை வந்து ஒரு டேமேஜ் பண்ணுறது மாதிரி பேட்டி கொடுக்குறாங்க. அது தளவாய் சுந்தரம், முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம் அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இவர் காவல் நீதிமன்றத்தில் எஸ்பி ஆஃபீஸில் கொண்டு போய் கொண்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய அநாகரிகமான ஒரு செயல்பாடு. அதாவது அவங்க அவங்களுக்கே தெரியணும், தன்னுடைய பதவிக்கு கையெழுத்து போட்டவர் அண்ணன் ஓபிஎஸ். இந்த பொதுக்குழு வச்சுருக்காங்கன்னா அந்த பொதுக்குழுவில் இருக்கிறது கையெழுத்து போட்டவர் அண்ணன் ஓபிஎஸ். கழக ஒருங்கிணைப்பாளராக தான் இன்னைக்கு வரைக்கும் எம்எல்ஏ இருக்காங்க, எம்பியாக இருக்காங்க, மாவட்ட செயலாளராக இருக்காங்க, தலைமை நிலைய செயலாளராக இருக்காங்க. எல்லாமே அண்ணன் ஓபிஎஸ் அவர்களின் கையெழுத்தோடு இருக்கிறவங்க. இவங்க வந்து ஓபிஎஸ் அண்ணன் வரும்போது கொடி கட்டக்கூடாது, கொடி பிடிக்கக்கூடாது, தொண்டர்களுக்கு பிடிக்கக்கூடிய உரிமையை பறிக்கிறது சொல்கிறது தவறு. இதுபோல் அண்ணனுடைய பெயர்களை சொன்னால் நாங்கள் அவங்க பேரில் கிரிமினல் வழக்கு தொடர வேண்டி வரும். அதனால் இதை வந்து நிறுத்தணும். அண்ணன் போகிற இடத்துல தொண்டர்கள் கொடி பிடிக்க தான் செய்வாங்க. கொடி பிடிக்கிற உரிமை தொண்டனுக்கு இருக்குது. அதை தடுக்கிறதுக்கு எந்த நீதிமன்றத்திலும் இல்லை, எந்த சட்டத்திலையும் இடம் இல்லை. நீதியரசர் என்ன சொல்லியிருக்காரு, நீதிமன்றத்தில் அந்த வழக்கை வந்து நீடிக்கல, அதை தடையை வந்து நிறுத்திட்டார். அவர் வேட்டி அவர் வந்து கொடி பிடிக்காரா பண்ணுறாரான்னு நீதிபதி தனி ஒரு மனிதரை கேட்டது மாதிரி தான் கேட்டாரோ ஒழிய கட்சியோட ஒரு தொண்டரையோ ஒருங்கிணைப்பாளரோ அவர் கேட்கல. தடைக்காலம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் நீங்கள் எடப்பாடி பழனிசாமி போய் கேட்கட்டும், அதுக்கு பிறகு பார்த்துக்கலாம். அதுக்குள்ள கொடி பிடிக்கிற உரிமை தொண்டனுக்கு உண்டுங்கிறதுக்காக இன்னைக்கு அந்த பதிலில் கொடுக்குறோம்.
ஏன் கொடி பிடிக்க கூடாதுன்னு சொல்றாங்க?
கொடி பிடிக்க கூடாதுன்னு சொல்றது முட்டா முட்டாத்தனமான முட்டாளைய சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்படி சொல்ல முடியும் கொடி பிடிக்க கூடாதுன்னு சொல்றது முட்டாள்? அதாவது ஒரு கட்சியில் ஒருத்தர் வளர்ந்து வந்தால் அதை கெடுக்கிறதுக்கு உள்ள வேலைகளை பார்க்குற மாவட்டம் ஒருத்தரையும் வளர விட வளர விடாம தான் மட்டுமே வளர்ந்து நிற்கிறோம் நினைக்கிறவர் தளவாய் சுந்தரம். அவருக்கு கீழே இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? அவர் சொல்கிற கூத்துக்கு போய் ஆடிட்டு இருப்பாங்க. அதனால் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வந்தால் கொடி பிடிக்க தான் செய்வாங்க. கொடி பிடிக்கிறது தொண்டனுடைய உரிமை.
அதை தடுக்கிறதுக்கு யாரும் சொல்ல முடியாது. அப்போ எல்லா தொண்டர் பேர்லையும் வழக்கு போடுங்க, இந்த தொண்டை பண்ணக்கூடாது, இந்த தொண்டை போடக்கூடாதுன்னு இண்டிவிஜுவலாக போடுங்க. நீதியரசரே என்ன சொல்லியிருக்காரு, அவர் சதீஷ்குமார் அவருடைய தீர்ப்பில் தெளிவான சொல்லியிருக்காரு. அந்த வரும்போது அவர் என்ன தடையை வந்து அடுத்த மாதம் நான் தள்ளி வைக்கிறேன், அது எதுவுமே பண்ணல, தடை இதோட நிறுத்தப்பட்டது பண்ணிட்டு அவர் ஒரு கேள்வி கேட்குறாரு. அவர் இப்போ என்ன கொடியெல்லாம் பண்ணுறாரா, லெட்டர் பேட் யூஸ் பண்ணுறாரா? இல்லை பண்ணலை. சரி அது தொடரட்டும் விடுங்க, அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு. அந்த மேல்முறையீடு வழக்கு வந்தது. அது எப்படின்னா எங்களுக்கு அந்த முப்பதாம் தேதிக்குள்ள தடைக்கு உள்ளாடி நாங்கள் கேட்ட தீர்ப்பு அது ரெண்டு மாதம் கழிஞ்சு வருது. தடை முடிஞ்ச பிறகு அந்த தீர்ப்பு வருது. அது எப்படி செல்லுபடி ஆகும்? தடைக்காக கேட்ட தீர்ப்பு. அதான் நல்லா நாங்கள் போய் ஒரு இன்ட்ரீம் பெட்டிஷன், ஒரு இடைக்காலம் கேட்டால், ஒரு த இடைக்கால தடை கேட்டால் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு நீதிமன்றத்தில் கிடைக்குது, அவர் இடைக்கால தடை கேட்டால் கிடைக்குது. அதுதான் உண்மை. அதை வச்சுட்டு அவங்க பேசிட்டு இருக்காங்க.
மீண்டும் ரெட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில் ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
மதுரையில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் அவர் போகிற எல்லா இடத்துலையுமே மீண்டும் ரெட்டையிலே வரும். நீங்களே நினச்சி பாருங்க, இன்னைக்கு சட்டமன்றத்தில் இருக்கிற ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போட்டு ரெட்டை இலை சின்னத்தோட இருக்கிற அத்தனை சட்டமன்ற உறுப்பினருக்கும் அண்ணன் தானே கையெழுத்து போட்டார். கழக ஒருங்கிணைப்பாளரா, இணை ஒருங்கிணைப்பாளராக அவர் தானே சேர்த்துக்கிட்டாரு. நாளைக்கு இது வந்து நான் இணை ஒருங்கிணைப்பாளர், நான் வெளியே போயிட்டாரு, எனக்கு நான் தனியாக போகிறேன்னு. அது நிர்வாகிகள் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, புரட்சித் தலைவரை வகுத்த விதி விதியில் நீங்கள் படிச்சீங்கன்னா எண்பது சதவீதம் தொண்டர்களுக்கு உரிய கட்சி, எண்பது சதவீதம் நிர்வாகிகள் அல்ல. அந்த பயிலா நீங்கள் பாருங்க, அது புரியாத வளரும் இளைய சமுதாயத்தினர் அத்தனை பேரும் படிக்கணும். தன்னுடைய சொத்தை, அதாவது நீங்கள் இப்போ ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்க, சொத்து இருக்குன்னா சொத்து உங்களுடைய உங்களுடைய சொத்தை தனிப்பட்ட முறையில் எழுதுவீங்க, கட்சியை வந்து தனிப்பட்ட முறையில் எழுதுவீங்க. ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மட்டும் தன்னுடைய சொத்து கூடாலேயே இந்த கட்சியையும் சேர்த்து செங்கல்பட்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு பண்ணுவார். எப்படி பதிவு பண்ணியிருக்காருன்னா, அவருடைய ராமாவர தோட்டத்துக்கு காதிரியாளருக்கு சத்யா தோ சத்யா ஸ்டூடியோவை எப்படி யாருக்கு கொடுக்கணும் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இந்த கட்சி எண்பது சதவீதம் தொண்டர்களால் நடத்தப்பட வேண்டும். அதையும் மீறி முடக்கப்பட்டால் கட்சி எல்லாமே வந்து இதாயிருங்கிற சூழ்நிலையில கொடுத்துருக்காரு. இந்த கட்சியை எடுக்கிறவன் எண்பது சதவீதம் தொண்டர்களால் தான் தேர்ந்தெடுக்கப்படும், பொதுக்குழுவால் கிடையாது, பொதுக்குழு நிர்வாகிகளால் கிடையாது. அப்படியே நீங்கள் பார்க்க போனீங்கன்னா இது தொண்டர்கள் ஒரு ஓட்டு போட்டு தான் ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்தாங்க, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளரா. எண்பது சதவீதம் இல்லை, எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேர்ந்து தான் தேர்ந்தெடுத்தாங்க. அதில் நீங்கள் ஒருங்கிணைப்பாளரை நான் நீக்கிட்டேன், இணை ஒருங்கிணைப்பாளரை பொதுச் செயலாளர் ஆக்கிட்டேன்னு சொன்னால் அவங்க நமக்கு வந்து நீங்கள் நம்ம கட்சியை பொறுத்த வரைக்கும் கீழே இருந்து மேலே போகிறது இல்லை, மேலே எடுத்து தான் அங்கேருந்து கீழே வரணும். நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, மேலே ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாத்தையும் தேர்ந்தெடுக்கப்பட்டு அது அடிமட்டத்தில் உள்ள கிளை செயலாளர் வரைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் மாவட்ட செயலாளரை தேர்ந்தெடுக்க. இதுதான் நம்மளுடைய சில கட்சிகள் அப்படி இல்லை, கீழே இருந்து போய் போய் மேலே தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. நம்ம கட்சிக்கு மட்டும் மேலே இருந்து தேர்ந்தெடுக்க தான் கீழே வருவாங்க.
இப்போ அந்த
அப்போ மேலே உள்ளவங்களே உங்களுக்கு கேன்சல் ஆயிட்டுனா கீழே உள்ளது மொத்தமாக கேன்சல் ஆகுதுல்ல, பொதுக்குழுவே இதாகுதுல்ல.
அந்த பொதுக்குழு தீர்மானம் பொதுக்குழு தீர்மானம் இப்ப நீதிமன்றமே அங்கீகரிச்சிருக்குல்ல.
சார், அதாவது பொதுக்குழு தீர்மானங்கிறது இல்லை, நீங்கள் அந்த வழக்கை நீங்கள் நல்லா பார்த்துருங்க.
ம்.
நீதிபதி ஜெயச்சந்திரன் சார் தீர்ப்பு பிரகாரம் அவர் கொடுத்துருக்கிறது வந்து ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி காலாவதி ஆகிவிட்டதா? இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்கு, அமுல்ல இருக்கு. அதில் நாங்கள் ஆஃபீஸ் பேரர் அவங்க திடீர்னு வந்து சாதுர்த்தியமாக என்ன பண்ணுறாங்க, தமிழ் மகன் ஹுசேன் இவங்களெல்லாம் வச்சு சாதுர்த்தியமாக அவங்க உள்ள நுழைஞ்சு அதிமுக சார்பில் ஒரு பொதுக்குழு நடத்தணுங்கிறாங்க. அப்படி நடத்துறதுக்கு ஒரு உரிமை இருக்குது. எப்படின்னா பொதுச் செயலாளருங்கிற ஒரு மறைவுக்கு பின் நடத்தணும். சரியான முறையில் விதியை படைக்கல, விதியை படிக்க சொல்லுங்க. அந்த விதியை படித்து ஒரு நீதி கிடைக்கும் கண்டிப்பாக. அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இவங்களே பத்து பேர் முன்மொழியணும், பத்து பேர் வழிமொழியணும்
இல்ல, ஏற்கனவே தேர்தல் ஆணையம்லாம் அதிமுக அவங்க தான் அதிமுக தேர்ந்தெடுத்த மாதிரிலாம் இது பண்ணியிருக்குது.
கிடையாதுங்க. இடைக்க அதாவது நீங்கள் நல்லா புரிஞ்சிருங்க சார், தேர்தல் ஆணையம் ஈரோடு தேர்தலுக்கும் இதுக்கு மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க.
ம்.
இன்றியமாக தான் கொடுத்தது, அந்த காலத்துக்கு மட்டும்தான். இனிமேல் அவருக்கு கிடையாது. இனிமேல் தேர்தல் கமிஷனில் வரதானே போகுது, பார்க்க தானே போகிறீங்க. அது வரைக்கும் கொடி பிடிக்கிற உரிமை அவருக்கு இருக்குது, எங்களுக்கு இருக்குது. இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ அம்மா மறைவுக்கு பிறகு ரெட்டை மின் விளக்கில் நின்னோம், தொப்பி சின்னத்தில் நின்னோம். ரெண்டு பேரும் பிடிச்ச கொடி எந்த கொடி? அதிமுக கொடி தானே பிடிச்சிட்டு ஓட்டு கேட்டீங்க. தொப்பி போட்டுட்டு அவரு சுற்றும்போது நாங்கள் ரெட்டை மின் விளக்கு அம்மா அணி, புரட்சி தலைவி அம்மா அணின்னு கொடுத்தாங்க. ரெண்டு அணி ரெண்டு அணி கொடுக்கும்போது ரெண்டு பேரோட கொடி என்ன கொடி? அதிமுக கொடி தானே. ஜாஜேன்னு இருக்கும்போது ரெண்டு பேர் பிடிச்ச கொடி எந்த கொடி? அதிமுக கொடி தானே. இந்த கொடியை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது. அதான் புரட்சி தலைவர் எழுதி வச்ச விதி. இது அடிமட்ட தொண்டருக்காக எழுதி வச்ச விதி.
அண்ணா, அப்படி பார்த்தா ஓபிஎஸ் வந்து அனைத்து இந்திய அண்ணா திமுக தலைமை கழகத்துக்கு போகலாம்ல, ஆஃபீஸுக்கு போகலாம்ல, ஏன் போகல?
எங்க போகக்கூடாதுன்னு சொல்லி எங்கேயுமே சட்டத்தில் இல்லையா.
இது வரைக்கும் போகலையே.
போக வேண்டாம்னா நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி தான் குண்டர்களை எல்லாம் நிப்பாட்டி வச்சு வழியில் அடித்தாங்க, ஞாபகம் இருக்குல்ல. அதை நாங்கள் மீறி போனதுக்கு எங்கள் மேலேயே நாங்கள் வந்து உடைச்சிட்டோம்னு சொல்கிறாங்க. இப்படி சொல்கிறவங்கள நம்ம என்ன செய்ய முடியும்? நாங்கள் எங்கே போனோம்? ஆஃபீஸ், அவர் ஒருங்கிணைப்பாளர். போகும்போது நீங்கள் நாலு நாளாக அங்கே வந்து ஒரே குத்தாட்டம் டான்ஸு எல்லாம் போட்டு பார்த்துருப்பீங்க நீங்களா. அந்த கேமரா எல்லாமே இருக்குது. உள்ளுக்க நிறைய லேடிஸு ஜென்ஸு குண்டர்கள் பொதுக்குழுக்கு அங்கே நடக்குன்னா அங்கே போக வேண்டிய மாவட்ட செயலாளர்கள் பத்து பதினோரு மாவட்ட செயலாளர்கள் ரோட்டை மறித்து கல்லை எடுத்து அடித்தது, தடைக்கல்கள் உடைச்சது யார் உங்களுக்கே தெரியுமில்ல. உங்கள் தொலைக்காட்சியில் அத்தனை தொலைக்காட்சியிலையும் காட்டாங்களா? அண்ணன் டெம்போவில் வந்துட்டு இருக்கும்போது எதிராக வந்து அடித்தது உடைச்சது கல்லை தூக்கி எறிஞ்சாங்க. படுறது ஒரு கண்ணத்தை காட்டு மறு கண்ணத்தை காட்டுன்னு சொல்றதுக்கு நாங்கள்லாம் இயேசு பரம்பரைகள், அவங்க சொன்ன போதனை ஏற்று நாங்கள் நடக்க முடியாது சார். எங்கள் கொள்கைக்காக என் வீட்டை பூட்டி வச்சுட்டு நீங்கள் க கண்டவனை கொண்டு வந்து விடுவேங்க, நான் ஏறி அடிக்காமல் போகணும். அந்த வீரத்தை வளர்த்து கொடுத்துருக்காரு தலைவர். அவர் நாங்கள் எம்ஜிஆர் வழியில் வந்தவங்க. அடிக்கும்போது நாங்கள் ஒரு அடி போடலாம், ரெண்டு அடி போடலாம், மூணு அடி போடலாம், நாலாவது அடி தலைவரே கொடுப்பார். அது மாதிரி நாங்கள் என்ன பண்ணோம், கொடுக்க வேண்டிய கட்டாயம் வந்தது. கட்டாயம் வந்து அங்கே இருந்த ரவுடிகளை விரட்டி அடித்தோம். அதான உண்மை ஒழியா நாங்கள் போய் உடைக்கல. உடைக்கிறதே அவனை தான் உடைச்சானோ.
அப்புறம் அன்னைக்கு தளவாய் சுந்தரம் பேசியிருக்காரு, ஓபிஎஸ் வந்து ராசி இல்லாதவர், திமுகவோட சேர்ந்து ரெட்டையிலே முடக்கினவர்னு சொல்லியிருக்கிறாரு.
ராசியை பற்றி தளவாய் சுந்தரம் சொன்னால் நான் நிறைய கதை சொல்லுவேன். ராசியை அவரை பற்றி ராசியை பற்றி தளவாய் சுந்தரம் பேசலாமா? அந்த ராசியை பற்றி பேசுறதுக்கு தளவாய் சுந்தரத்துக்கு ஒரு தகுதி இருக்கா சொல்லுங்க பாப்பு. ரெண்டாயிரத்தி பதினாறுல இவர் தோத்த தோத்ததுனால தாங்க புரட்சி தலைவி அம்மாங்கிறவங்க சாகிறதுக்கே காரணமானது.
ஆறு தொகுதியும் காலி.
ஆ எத்தனை தொகுதி? ஆறு தொகுதியை இழந்தாருங்க.
மாவட்டம்.
ஆறு தொகுதியை இழந்தவர். நல்லா புரிஞ்சிருங்க. இவர் மாவட்ட செயலாளராக இருந்தார். இவர் என்ன த ராசியை பற்றி பேசுறீங்க? இவர் ராசியால் இவரை என்னைக்கு கொண்டு வந்து அம்மா மாவட்ட செயலாளர் ஆகுறாங்களோ அன்னையிலேருந்து அம்மா வீழ்ச்சியில் போனாங்க. இவர் சொல்றாரு, அண்ணன் வீட்டில் ஏங்க தளவாய் சுந்தரத்துக்கு மறுவாழ்வு கொடுத்தது அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. அண்ணன் வீட்டில் அழுதாருங்க. அண்ணன் வீட்டில் போய் எனக்கு வாழ்க்கை தாங்கன்னு அழுதாரு. இல்லை நத்த விஸ்வநாதனோட போய் ஏன்னு கேட்டால் தமிழ் மகன் ஹுசன் பொறுப்பாளர். அப்போ என்னை வந்து கூப்பிடுறாங்க மத்தியானம் பன்னிரெண்டு மணிக்கு. தமிழ் மகன் ஹுசன் என்னை ஃபோன் பண்ணி ஓபிஎஸ் அண்ணா உங்களை வந்து அஞ்சரை மணிக்கு பார்க்க சொல்கிறாரு வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னால் நான் இங்கேருந்து திருவனந்தபுரம் கிளம்ப போய் ஃப்ளைட்டை பிடிச்சி போகிறேன் மாவட்ட செயலாளர் பரிந்துரைக்கு. இங்கே இன்னொரு ஆள் வந்தார், அவர் திமுகவில் இருக்கார் இப்போ. அவரும் அங்கே வந்து இருக்காரு, நானும் போய் இருக்கிறேன். உட்கார்ந்து இருக்கும்போது அண்ணா ஓபிஎஸ் அண்ணன் பார்த்துட்டு எல்லாம் பேசிட்டு வைத்திலிங்கத்தை போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க. இவ்வளவும் நடந்துட்டு இருக்கு. முடிஞ்சாச்சு. மாவட்ட செயலாளர் அறிவிப்பு வரணும், ரெண்டு நாள் சென்னையில் இருங்கன்னு சொல்கிறாங்க. இவர் போய் நின்று எனக்கு வாழ்வு கேட்டாங்க, எனக்கு வேற வழி கிடையாது. அதுக்கு முன்னாடி கழக அமைப்பு செயலாளராக இருக்கும்போது தளவாய் சுந்தரம் நீங்கள் வந்து மாவட்ட செயலாளரை பாருங்கன்னு அம்மா சொல்லும்போது அம்மா என்ன கழக அமைப்பு செயலாளர் வரைக்கும் கொண்டு போயிட்டுங்க, திரும்பி என்ன கீழே இறக்காதீங்க சொன்ன தளவாய் சுந்தரங்க அம்மா அதோட ஃபீஸ் பிடுங்கி போட்டு வச்சிருந்தாங்க தளவாய் சுந்தரத்தை. ஆஸ்டின் வாரேன்னு சொன்னார். ஆஸ்டின் வரேன்னு சொல்லும்போது ஆஸ்டின் ஒரே வார்த்தை சொன்னார். ஆஸ்டினை நான் தான் போய் கூப்பிட்டேன் தேமுதிமுகவில் இருக்கும்போது. இன்னைக்கு பல உண்மைகளை நான் சொல்லலாம், தளவாய் சுந்தரத்துக்கு சொல்லலாம் நான். ஆனால் ஆஸ்டினை போய் நேராக பெனின்சுலா ஹோட்டலில் இருக்கும்போது நான் போய் பார்க்குறேன். அண்ணா தேமுதிமுகவில் இருக்காரு, அண்ணா வாங்க அம்மா உங்களை கூப்பிட்றாங்க, கொடநாட்டில் இருக்காங்க. ஃப்ளைட் டிக்கெட் வரைக்கும் போட்டேங்க, எதுவும் மறைக்கலை. ஃப்ளைட் டிக்கெட் வரைக்கும் போட்டு அம்மாவோட உதவியாளர் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு அன்னைக்கு இருந்த உதவியாளர் அவர் மூலமாக நாங்கள் போய் பார்க்குறோம். நான் கூப்பிட போனால் கடைசி நேரத்தில் அவர் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டார், வரல. தளவாய் சுந்தரத்தை அமைப்பு செயலாளராக மாவட்ட பொறுப்பாளராக இருக்கார், அதனால நான் வரல, வந்தால் அவன் வேலை செய்ய விட மாட்டான், நமக்கு திரும்பி குடைச்சல் கொடுப்பான், ஏற்கனவே செங்கோட்டனை பேச்சை கேட்டு நான் போனவன் அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு ஃபோனை இது பண்ணிட்டாரு. என்ன செய்யறதுன்னு தெரியாது எங்களுடைய சூழ்நிலைகள் இவரால். அதுக்கப்புறம் உடனே அவர் மாற்றி இங்கே பொறுப்பாளராக இருந்தா தளவாய் சுந்தரத்தை அமைப்பு செயலாளரை தூக்கி மேலே போட்டோம். ஏன்னா எடுக்க வேண்டாமே, எதிர்கட்சி பீரியட்ல அவரை எடுக்க வேண்டாமேன்னு சொல்லி மேலே போட்டோம். இதெல்லாம் நாங்கள் அன்னைக்கு செய்யும் போதும். அதுக்கு பிறகு ஆஸ்டின் வரல. அப்போ அம்மா கேட்குறாங்க, நீங்கள் வந்து திரும்பி மாவட்ட செயலாளராக பாருங்க, அப்போ இங்கே இருந்தவர் பார்க்க முடியாது, எனக்கு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீங்கள் பாருங்கன்னாரு.
இவர் வந்து அம்மா என்ன திரும்பி நீங்கள் வந்து மாவட்ட செயலாளருக்கு அனுப்பிடுறாங்கன்னாரு. அதோட ஃபீஸு பிடிங்கி தூர போட்டோம். நடந்தா நடந்தல நடக்கலையாங்கிறத தளவாய் சுந்தரத்தில் போய் கேளுங்க. அதுக்கப்புறம் அம்மா பார்க்கவே இல்லை. மீண்டும் மறுவாழ்வு கொடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாலுல அம்மா வரும்போது கூட அங்கங்கே அலைஞ்சிட்டு இருந்தார். அஞ்சு லட்ச ரூபா தாரேன்னு அவர் பச்சை மாலன்ட்ட பேசினார். இந்த அம்மா வரும்போது அஞ்சு லட்ச ரூபா டொனேஷன் வச்சுக்கணும்னாரு. அப்படி இருந்தவர் தாங்க தளவாய் சுந்தரம். தளவாய் சுந்தரம் ஒன்றும் பெரிய ஜாம்பவான் கிடையாது இந்த மாவட்டத்துக்கு. ஆனால் சிலவங்க அவருக்கு பின்னாடி அல்ல கையை பிடிச்சிட்டு தொங்கிட்டு அலையிறாங்க. அத்தனை பேர் மேல வழக்கு போட்டிருந்து, பச்சை மாலன் மேல எவ்வளோ வழக்கு, இவர் மாவட்ட செயலாளர் இருக்கும்போது ஜான் தங்கத்து பேர்ல வழக்கு, கட்சிக்காரன் பேர்ல வழக்கு போட்டா ஒரே துரோகி தளவாய் சுந்தரம். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
இல்லை, அவர் ராஜ்யசபா எம்பி ஆகிறதுக்கு, அதாவது ஆனதுக்கு பிறகு தான், அதாவது பன்னீர்செல்வம் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவர் ராஜ்யசபா எம்பியாக இருக்கார் அப்படிங்கிறார்.
ஏன் நம்ம மாவட்டத்தில் உள்ள தொண்ணூத்தி ஆறு புறதாருங்க வந்தாரு, தொண்ணூத்தி ஆறு புறதாருங்க வந்தார். வந்து இங்க இருக்கிற அதிமுக ஆள இவர் என்ன இங்க வந்தாரு, இவர் என்னைக்கு வந்தாரு, இவரை யாரு தெரியும்? பட்டாபிராம் ஆபீஸ்ல உட்கார்ந்துட்டு இருந்தா எடுபடி தானே அவரு. இவருக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு இவருக்கு என்னங்க சம்பந்தம் சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு வந்து இந்த கட்சியை நாளா உடைச்சிட்டு இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற அவருக்கு வந்து என்ன ஒருத்தன் அன்னைக்கு ஒருத்தன் பாவம் நாஞ்சில் முருகேசன் கிடைச்சான். நாஞ்சில் முருகேசனை எதிர்கட்சியில் வச்சு நல்லா ஓட்டுனாரு. அடுத்தால திரும்பி சி என் ராஜதுரை வந்தா சி என் ராஜதுரையை வச்சு வச்சு மண்ணுக்களை கொண்டு போயிட்டாரு. அடுத்தால இப்போ அண்ணன் பசிலியன் வந்து கிடைச்சிருக்காரு, அவரை வச்சு இப்போ பிரியாணி போட்டுட்டு இருக்காரு. இதான் உண்மை, வேற எவனும் செய்ய மாட்டான். செய்வாரு சொல்ல சொல்லுங்க. ஓபிஎஸ் பத்தி பேசுறதுக்கு ஒரு தகுதி தராதரம் இல்லாத ஒரு மனிதன். ஓபிஎஸ் அண்ணன் வீட்டில் அழுதாருங்க, எனக்கு தெரியுங்க. என் கையை பிடிச்சிட்டு திரும்பி ஓபிஎஸ் அண்ணன் சொல்லுவாரு, கோலப்பன் தளவாய் சுந்தரத்துக்கு இந்த தடவை விட்டு கொடுத்துருங்க சொன்னாரா சொல்லலையா கேளுங்க. கன்னியாகுமரி ரயிலில் நாங்கள் வரும்போது என்ன தனியாக கூப்பிட்டு வச்சு கோலப்பன் இந்த நன்றியை மறக்க மாட்டேன்னு சொன்னார். அப்போல்லாம் ஆஸ்பத்திரியில் பைல்ஸ் கம்ப்ளேஷனில் இருக்கும்போது நான் ஃபோன் பண்ணி அவரை கேட்குறேன். அண்ணன் வீட்டில் பூவுண்ட சார் மட்டும் சொன்னார், விட்டுட்டீங்களா இனி உங்களுக்கு அரசியல் வாழ்க்கை கிடையாதுன்னு சொன்னார். எனக்கு நான் வந்து வெளியில் வரேன், ஃபைல் போகுது, தளவாய் சுந்தரம் மாவட்ட செயலாளர்னு போகுது. ஓபிஎஸ் அண்ணன் என் கையை பிடிச்சி வைத்திலிங்கம் வரைக்கும் சொல்கிறார், விடாதீங்கன்னு சொல்கிறார். வைத்திலிங்க அண்ணன்னு சொல்கிறார், வேண்டாங்க அந்த ஆள் மோசமான ஆள் வேண்டான்னு சொன்னார். நத்த விஸ்வநாதன் வந்து ஓபிஎஸ் அண்ணன் வீட்டில் சொல்லி இவர் வந்து உட்கார்ந்துருக்காரு. ஒரு ஓபிஎஸ் அண்ணன் என்கிட்ட சொல்கிறாரு, என் கையை பிடிச்சிட்டாங்க, சின்ன வயசு தானுங்க, இன்னும் நிறைய இருக்குது. அன்னைக்கு அவர் பார்த்த பாவத்தினால இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டம் அதிமுக அரசியலே அழிஞ்சு போயிட்டு இருக்கு. கழிஞ்ச தேர்தல் என்னங்க நடந்துச்சு நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். எத்தனை சீட்டுங்க இந்த ஆறு தொகுதியில் எத்தனை சீட்டுங்க ஒதுக்குனாரு? மற்ற எல்லாத்தையும் பிஜேபிக்கு ஒதுக்கிட்டு தான் ஒருத்தன் எம்எல்ஏ ஆகணும் மந்திரி ஆகணும்னு நினைச்சான். இப்போ கூட பசலியானுக்கு கொடுப்பாரு நீங்க நினைக்கிறீங்க? கிடையவே கிடையாது. தான் மகளுக்கு சீட்டு வாங்குறதுக்கு திட்டம் போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் வந்து அண்ணன் ஓபிஎஸ் பத்தி பேசுறாரா?
ஓபிஎஸ் அண்ணனை பற்றி பேசுகிறாங்க. ஓபிஎஸ் அண்ணன் வீட்டில் பிச்சை எடுக்காத ஒருத்தர் கூட கிடையாதுங்க. நான் சொல்லுவேன், எனக்கு தெரியும். இன்னும் ஒருத்தரை நான் சொல்லலாம், ஆனால் அவர் நான் சொல்ல விருப்பப்படாதனால சொல்லலை. எத்தனை பேர் அங்கே கெஞ்சிட்டு இருந்தாங்க, எப்படி நின்னாங்க. தமிழ் மகன் ஹுசேன் கார் சீட்டில் உட்கார்ந்தார். மர்மனை அண்ணன்ட்ட சொல்லுங்க, எனக்கு ராஜ்யசபா எம்பியை வாங்கித்தாங்க, நீங்கள் சொல்லுங்க அண்ணன் கூட இருக்கேங்கன்னாரு. மாமா நீங்கள் வேற தெரியாம நான் போய் சொன்னால் நீங்கள் தமிழ் மகன் ஹுசேனுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்களா என்ன திட்டுவாருன்னு. இருந்தாலும் நம்ம சொல்கிறேன் மாமான்னு நேராக கூட்டிகிட்டு போய் சொல்கிறேன். அவரை கூப்பிட்டாரு, நானும் இருக்கிறேன். இங்கே பாருங்க அண்ணன், ராஜ்யசபா எம்பி சீட்டு உங்களுக்கு கிடைக்காது அண்ணன் ஓபிஎஸ் என்ன சொல்கிறாரு. ஆனால் அவைத்தலைவர் நான் தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன், உங்கள் மாவட்டத்தில் இருக்க தளவாய் சுந்தரம் உங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் அதனால் தமிழ் இவர் தளவாய் சுந்தரத்தை பாருங்கள், பேசுங்க, எடப்பாடி கிட்ட பேசுங்க, உங்களுக்கு அவைத்தலைவருக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ண இப்போ கூட கையெழுத்து போடுறேன். சொன்னாரா சொல்லலையா? தமிழ் மகன் ஹுசேன்ட்ட கேட்க சொல்லுங்க. நான் உண்டு பக்கத்தில் அன்னைக்கு நடந்தது. அண்ணன் வீட்டு கார் சீட்டில் இருந்த ஒரு த தமிழ் மகன் ஹுசேனை மேலே மாடியில் கூப்பிட்டு வச்சு பேசிட்டு கையில் ஒரு அந்த திருப்ப ஏதோ ஒரு கோயம்புத்தூரில் ஒருத்தர் ஒரு கட்சிக்காரர் அவருடைய உடல்நிலைக்கு சரியில்லைன்னு சொன்னால் இருபத்தி ஐயாயிரம் ரூபா கவரில் போட்டு கையில் கொடுத்து விட்டார் தமிழ் மகன் ஹுசேன்ட்ட. நான் இதை ஆணித்தரமாக நிரூபிக்கிறேன். ஏன்னா அண்ணன் வீட்டு கேமராலாம் ஒன்றும் அழியாது, எல்லாமே இருக்குது. வீட்டுக்குள்ளே வந்துட்டு போனால் எல்லா கேமரா விடணும். எத்தனை பேர் பேசினாலும் எத்தனை பேர் என்ன பண்ணுனாங்களோ எல்லாம் அண்ணன் வீட்டில் உள்ள கேமராலாம் ரெக்கார்டில் தான் இருக்குது. தமிழ் மகன் ஹுசேன் மறுக்க முடியாது, எங்கே இருந்தார், எங்கேருந்து வந்தார், எங்கேருந்து போனாருன்னு. அதனால் த தளவாய் சுந்தரத்தை வந்து இங்கே கொஞ்சம் யார் எடுப்பு அவங்க ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க? இன்னைக்கு கேவலமாக இல்லை, திமுகலேருந்து வந்தவருக்கு எம்பி சீட்டு கொடுப்பேன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கலைங்க. இந்த அதிமுக அரசியலில் நீங்கள் பார்த்துருங்க, ஒரு பொதுச் செயலாளர் சொல்கிறாங்கன்னா எம்ஜிஆர் அறிவிப்பார், இல்லைன்னா அம்மா அறிவிப்பாங்க. அதுக்கு பிறகு தான் அந்த பட்டியல் வெளியே வரும். இவர் யாருங்க இங்கே எப்பவுமே அறிவிச்சிட்டார், அப்போ இவர் பொதுச் செயலாளரா சொல்லுங்க? இன்னும் இது வரைக்கும் நீங்கள் பத்திரிகை துறையில் யாராவது அதிமுக முதல்ல அறிவிப்பு வந்திருக்கா பாருங்க, சொல்லுங்க பார்ப்போம். ஆனால் இன்னைக்கு ப என்ன சொல்லுவார், பசிலியான் பசிலியான் அவரை கூட்டிகிட்டு வந்து வச்சு பக்கத்தில் இருந்து திமுகல இருந்து வந்தவர் அவரை உட்கார வச்சு நீங்கள் இன்னைக்கு இது பண்ணுறீங்க. நாளைக்கு இதே பசிலியான்ட்டு சொல்லுவார், உனக்கு நான் வந்து உனக்கு குளச்சல் தொகுதி தாரேன், கிள்ளியூர் தொகுதி தாரேன், நான் உனக்கு ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லுவார். இல்லையா இவங்க பச்சை நம்ம பச்சை மாலை அண்ணன் இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு போர்க்குடி பிடிப்பாங்க. உடனே எடப்பாடி பழனிசாமி கிட்ட பஞ்சாயத்துக்கு போவோம். போனோன்னே அப்படியானே நீங்கள் அப்போ நீங்களும் வேண்டாம் அவரும் வேண்டாம், அண்ணன் பிள்ளையை நிப்பாட்டுங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து நிற்க ஜெயிக்க வச்சிருவோம்னு சொல்லுவாங்க. எல்லாம் வாயை பொத்திட்டு வந்துடுவாங்க. வேணா பாருங்க, அதான் நடக்கும் போது.
சரி. போதும்.